ஆடியும் பாடியும் காட்டுமா?
எல்லாத்தையும் காட்டும். அவுத்து போட்டு கூட
ஏய், ஆட்டம் ஆடி பாட்டு பாடி.
அது எங்களை காட்ட சொல்றேன். நீங்க பொம்பளை பிள்ளைக்கெல்லாம் அழகா தான் பாடுறீங்க.
ஆமா.
என் பேரை சொன்னா வேறு கிடைக்கிற மாதிரி அங்கிட்டு திரும்பிக்கிறது.
அது பொம்பளை புள்ள.
ஆமா, இல்ல மணியாச்சு உள்ள போனா என்னன்னு சொல்லுவீங்க.
வேற அதான் சொல்ல
பொம்பளை புள்ளனா இதுக்குன்னு நான் என்ன, நானும் சந்திரனும் பம்பாய் போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வரவா?
கிட்டத்தட்ட அதான் அந்த கம்பெனி தான் ரெண்டு பேரும்.
கிட்டத்தட்ட இல்ல, உருப்படியா தான் இருக்குது. நான் அதை அப்புறம் பேசிக்கிறேன். ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும். என் பேரையும் சொல்லி ஆகணும்ல. என்னை பற்றி
ஏய், உன் பேர் யாரு கேட்டது?
யாரும் கேட்கல.
நம்ம பேர் நம்மளே சொல்ல அசிங்கம் முடியாது.
அசிங்கம் தான் என்ன பண்றது?
அடுத்தவங்க சொல்ல நம்ம பேரை.
இல்லண்ணே, ஆண்டவன் கொண்டாந்து என்னை அந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டானே.
என்னன்னு?
என்னென்ன பண்ண சொல்றேன்? என் பேரை நானே சொல்ற மாதிரி.
நம்மளே சொல்லக்கூடாதுப்பா.
உங்க பேரெல்லாம் நான் ஒளிஞ்சு கிடக்குது, இதெல்லாம் வெளியில எடுத்து வச்சு சொல்றேன்.
அதுவும் தலையெழுத்து. இதை மாத்த முடியாதுல்ல.
தலையெழுத்து சொல்ற கடமை.
எது கடமை?
கடமை, கண்ணியம். ஏன் கௌரவமாவே பேச மாட்டேங்கிற? இருக்கட்டும் இருக்கட்டும். என்னை பற்றி தெரிந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் என்னென்ன மிரட்டிக்கிட்டே இருக்கிற?
ஏய்!
இரு, நான் சொல்லிக்கிறேன். என்னை பற்றி தெரிந்தாலும் சரி, என் பேரை நான் சொல்லல. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் யார் என்று தெரியுமா?
யாரு?
தீராத விளையாட்டு பிள்ளை என்று கூறக்கூடிய அளவிற்கு இந்த நாடகத்தை அமைத்திருக்கும் நாடக அமைப்பாளர் நமது மண்ணின் மைந்தன்மாகிய எங்கள் நாடக உலகத்தின் சூப்பர் ஸ்டார்மாகிய நமது செந்துறை பூக்கடையைச் சேர்ந்த அருமைக்குரிய அப்பா வெள்ளக்கண்ணு அவர்கள் இந்த நாடகத்தை மிக சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு உறுதுணையாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் அருமைக்குரிய மாமா எங்கள் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் செயலாளருமாகிய அருமைக்குரிய மாமா எம்.பி. சுப்பிரமணியன் அவர்களும் இருவரும் சேர்ந்து இந்த நாடகத்தை மிக சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, நாடகங்களில் பல வகை நாடகம் இருக்கு. அர்ச்சனை ராமாயணம், சத்யான் சாத்திரி, பவுல் கொடி, தூக்கு தூக்கி, நந்த நாடகம், முத்தாரம்மன், மாமாயி மாரியம்மன், ராமாயண மகாபாரதம், லவகுசா, பாச்சி பதக்கேன், திப்பு சுலுத்தான், இது மாதிரி நாடகம்லாம் நிறைய இருக்குது. எல்லா நாடகத்தையும் அருமைக்குரியப்பா நமது செந்துரையை சேர்ந்து வெள்ளக்கண்ணு அவர்களிடமும் மற்றும் அருமைக்குரிய மாமா எங்கள் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் செயலாளருமாகிய எம்.பி. சுப்பிரமணியன் அவர்களிடம் கொடுங்க. சிறந்த பார்ட்டியரை போட்டு நடத்துவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்னை பற்றி தெரிந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் புதுக்கோட்டையிலிருந்து ஆமாங்க, புதுக்கோட்டையில் இருக்குங்க.
சரி, சொல்லு.
புதுக்கோட்டையிலிருந்து வருகிறதற்கு புதுக்கோட்டையை சேர்ந்த கலக்கல் டி.எம். கண்ணனாகினான் இன்றைய தினத்தில் பபுன் மற்றும் மலவன் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய அன்பு ஆதரவும் எனக்கு என்று தேவை என்று கூறிக்கொண்டு என்னுடைய கதை சேவையை நீங்களாம் கை தட்டுறீங்க, நியாயம் நான் ஏத்துக்கிறேன்.
தட்டல, நாங்க
நீங்க நாலு பேரும் கை தட்டுறீங்கன்னா ஏதோ எனக்கு குழி நோண்டுறீங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்குன்னு அர்த்தம்.
இருக்கு, நோண்டிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நம்ம நோண்ட வேண்டியது இருக்குது, நோண்டுறாங்களா என் முட்டம் இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு பாட்டு பாடினேன்.
இல்ல இல்ல, மணியாச்சு.
அது ஆயிட்டு போய் நீ எனக்கு ஒன்று பாடு.
எதுக்கு?
பொம்பளை பிள்ளை மாமா பாடுறி, மாமாட்ட இதை பாடுறீங்க.
ஏய், அது பொம்பளை புள்ளப்பா அது.
அது பொம்பளை பிள்ளை தான் தெரியுது. பொம்பளை பிள்ளை எல்லாமே.
நீ என்ன?
ஆ? சரி, என்னையும் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்க. அப்புறம் என்ன பண்ற?
சரி.
இதுக்கு மேல நான் என்ன பண்றது? என்னை வீட்டுக்கு கூட்டு போய் சோறு போடு, நல்லா சமைச்சு போடு. என்ன மாப்பிள்ள பாட சொல்லுங்க மாப்பிள்ள. பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கீல.
உனக்கு எப்படி பாட்டு வேணும்?
எனக்கு நல்ல அருமையான பழைய பாடலா, தத்துவ பாடலா பாடுங்க.
தத்துவ பாடலா?
தத்துவ பாடல் தான் நிலைச்சு நிக்குது.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் நக்கி மயனே.
போதும்.
நக்கி மயங்கிறார் அவர் உன்னை.
ஓ, என் பாட்டுக்கு பின்பாட்டு அவரு, அவர் பாட்டுக்கு பின்பாட்டு நீங்க.
ஆமா.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், தத்துவ பாட்டு தானே பாட சொன்னேன்.
ஆமா.
அதுல போயிட்டு செல்வமயன் வர்ற இடத்துல நக்கிமயன்னு சொல்றதுக்கு நீ என்ன பிறப்பு ரகசியமா?
அது ஒரு பிறப்பின் ரகசியம் தான். ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்தாலும் அம்மா அப்பா பழனிமலை முருகன் வேண்டி இருக்காங்க.
சரி. சரி.
வேண்டிக்கிட்டு முருகனை போய் மேலே ஏறி தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி அடிவாரத்துல அந்த பஞ்சாமிர்தம் இருக்குல்ல, அதை வாங்கி உள்ளங்கையில ஊத்தி நக்கணும்னு பிறந்துட்டியான்.
ஆ. ஆ. ஆமா. சரி, அதனால ஏ, உன்னை கேட்டனா?
நக்கி மயன்.
அவர் சொல்லட்டுமே. ஏன்? நீ எழுதி வச்ச கவிதை இப்ப தமிழ்நாடு பூரா சுத்தி வருது.
நான் ஓடிக்கிட்டு இருக்குது, ஆரம்பிச்சது நான் தான்.
இருக்கட்டும், நீ ஏதாவது ஒண்ணு கொளுத்தி போட்டுடுற, அது சங்கத்தையே சுத்துதியா, சங்கத்தையே சுத்துதியா, ஏயா இந்த பாடுபடுத்துற?
ஏன்
இருக்கட்டும். ஆம்பளை எனக்கு இவ்வளவு மரியாதை வைப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப நான் உன்னை கேட்கிறேன், நீ இவ்வளவு தூரம் ஏக்கானம் பேசுறீல, பஞ்சாமிர்தத்தை ஊத்தி நக்கனால பிறந்தனால எனக்கு நக்கி மயன். அதே பழனி மலை மேல ஏறி அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிக்கும் போது பிறந்திருந்தனா?
குடிக்கும் மயன்.
ஏய், பொளந்து விடுவேன் பொளந்து. அந்த முறுக்கை வாங்கி கடிக்கும் போது பிறந்திருந்தனா?
கடிக்கும் மயன்.
என் பேரை நானே கெடுத்துக்கிறனோ?
வேற அதுல சந்தேகம்.
அந்த ஐஸ் போதும், போதும், ரொம்ப சந்தோஷம்.
சப்பி மயன்டா.
இனிமேல் நீங்க வர்ற ஊர்ல வாயை திறந்து பாட்டு பாடுன்னு சொல்ல மாட்டேன்.
பேரை கேட்டா என்ன சொல்லுவேன்?
என் பேரை எனக்கு வைக்கலன்னு சொல்லி இந்த பேர் நல்லா இருக்கா?
இந்த பேர் நல்லா இருக்கே. வைக்கலைங்கிற பேரு.
உங்க இம்சை தாங்க முடியல. அடுத்து நாரதர் போட்டு என்னை கொலையா கொல்ல போறான், என்ன பண்ண போறான்னு தெரியல. இருக்கட்டும். வருகின்ற சித்திரை மாதம் 9ஆம் நாள் 22/4/2025 செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளை காலை 9 மணி அளவில் பால் குடங்களும் அக்கினி சட்டி எடுத்தல் மற்றும் மாலை 4 மணி அளவில் பரிவேட்டை என்ற படுகளம் நடைபெறும். மற்றும் இரவு 7 மணி அளவில் மாவிளக்கு எடுத்தல், 7:30 மணி அளவில் அம்மன் கிணற்றில் இறங்குதல், இரவு 9 மணி அளவில் நமது மரியாதைக்குரிய எங்கள் புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் செல்லையா செல்ல தங்கையா கலைக்குழு மாபெரும் நடத்தும் விஜய் டிவி புகழ் காளிதாஸ் மற்றும் ஆனந்தியின் கிராமிய தெம்மாங்கு கலை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எல்லோரும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்கள் சிறந்த முறையில் ஒளியன் ஒளி இசைத்துக் கொண்டிருக்கும் நமது அன்பு ஒளிபெருக்கிக்காக என்னுடைய கீதமாக இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம். இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம், ஒரே வீணை ஒரே ராகம். தன்னை மறந்து மண்ணில் விழுந்த இளமை மலரின் மீது கங்கை இழந்த வண்டு தேக சுகத்தில் கவனம் காட்டு வெளியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணில் அணையா.
இளமையெனும் பூங்காற்று
அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பதமாய் தோன்று அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தால் மறந்தால் கேள்வி எழும் முள் விழுந்தால் எந்த உடலோ என்ன உறவோ.
இளமையெனும் பூங்காற்று
மங்கை இனமும் மன்னன் இனமும் குளம் குணமும் என்ன தேகம் துடித்தால் கண்ணீது கூந்தல் கலைந்த கனிய கொஞ்சி சுவைத்த கிளிய இந்த நிலைதான் என்ன விதியோ.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு.
பாடியது ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம், ஒரே வீணை
ஒரே ராகம்.